வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். அன்பர்களே, நேற்றைக்கு நாம் கடலுக்கு போகிறதாகவும் இன்னும் 10-15 நாள் கழித்து தான் கரைக்கு வர்றதாகவும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம கடலுக்கு ஒரு 50-60 கிலோமீட்டர் உள்ளாடி போனதுக்கப்புறம் காற்றோட வேகமும் கடல் கொந்தளிப்பும் அதிகமாக இருந்ததுனால நாங்கள் கரைக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய்பட்டினம் ஹார்பரில் ஏறுறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கடலில் இருக்கிற ஆபத்தை விட இந்த ஹார்பர் உள்ளாடி ஏறுறதுக்கு தான் எங்களுக்கு ரொம்ப ஆபத்தாக இருக்குது. சரியான கட்டுமானம் இல்லாமல் ரொம்ப ஆபத்தாக இருக்குது. இப்போ அந்த அலையெல்லாம் வந்து அலையோட சீற்றம் வந்து அதிகமாக இருக்குது இந்த ஹார்பரில். அதனால் அந்த அலை எப்போ சாந்தம் ஆகும் அப்படின்றத மாதிரி நாங்கள் பார்த்து கொஞ்சம் தெளிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் உள்ளாடி ஏறணும். அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் இதுக்கு முன்னாடி நாங்கள் சின்ன சின்ன போட்டில் போயிட்டு இந்த மாதிரி புயல் அடித்து கரையை வந்தப்பவும் ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நம்ம கவர்மெண்ட் வந்து எச்சரிக்கை கொடுக்குறாங்க, அதையும் தாண்டி நீங்கள் ஏன் இப்படி கடலுக்கு போகிறீங்க அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்கிறது நியாயம்தான். இருந்தாலும் அந்த ஓகி புயலுக்கு முன்னாடி எங்களுக்கு இந்த மாதிரி எந்த அறிக்கையும் வந்ததில்லை. நாங்கள் போய் எங்களுக்கு வந்து நாங்கள் நிறைய கஷ்டங்கள்லாம் பட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு இதில் தொழில் பார்க்க முடியாது இந்த காற்றுல அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் ஒரு சில டைமில் இந்த மாதிரி பெரிய போட்டில் எல்லாம் ஆங்கரில் நின்றுருப்போம். இல்லை 2-3 நாள் நின்று அதுக்கப்புறமா தொழில் பார்த்துருப்போம். இல்லை அதுவும் முடியாது இப்படின்ற பட்சத்தில் கரைக்கு வந்திருக்கோம். இந்த ஓகி புயலுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு சின்னதாக காற்று வந்தாலும் கவர்மெண்ட் வந்து எச்சரிக்கை கொடுக்குறது, இந்த மாதிரி காற்று வரும் யாரும் கடலுக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ நாங்கள் ஏதாச்சும் ஒரு கரையில் போய் ஏறுவோம். நம்ம செலவு பண்ணி போகிறது எல்லாமே எங்களுக்கு நஷ்டம் ஆகும். அது வந்து சரி, நஷ்டம் ஆகுறது ரெண்டாவது. ஆனால் நம்ம கடலில் போய் அந்த போய் பார்த்தோம்னா அந்த சைடில் எந்த காற்றும் இருக்காது. கடலை பார்த்திங்கன்னா குளம் மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு கரெக்டான தகவல் இல்லாமல் இருக்க போய் தான் நாங்கள் வந்து இப்போ நிறைய தடவை இந்த மாதிரி நாங்கள் ஏமாந்து ஏமாந்து தான் கடலில் கரையிலேயே இருந்திருக்கோம். அதனால் இப்போ இந்த மாதிரி காற்றுலையும் இப்படி கவர்மெண்ட் இப்போ சொல்கிறது சரியாக இருக்காது, தகவல் சரியாக இருக்காது இப்படின்ற மாதிரி தான் எண்ணத்தில் தான் நிறைய பேர் இந்த மாதிரி போய் கடலில் காற்று அதிகமாக இருக்குது இப்படின்ற மாதிரி தான் திருப்பி வந்துகிட்ருக்கோம்.
ஹார்பரோட நிலைமையை காணுதா?
இந்த மாதிரி சரியான தகவல் எங்களுக்கு கிடச்சா நாங்கள் இந்த மாதிரி நாங்கள் போய் கடலில் சிக்கிட்டு வந்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கும் இல்லை.
கடல்ல இருக்கிறத விட ஹார்பர்ல ஏறுறதுக்கு பயமா இருக்கு.
இப்போ பாருங்கள், நம்ம ஹார்பருக்கு உள்ளாடி போயிட்டுருக்கோம் பாருங்கள். இந்த ஹார்பருக்கு உள்ளாடி நாங்கள் எப்படி போகிறோம் அப்படின்றத நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
இதுல கொண்டு போடுவார்.
போட்டு முள்ள இறங்க அண்ணன் தட்டியான் போடுறு வெள்ளம் நல்லா இறங்கிடு, மொத்தம் இறங்கி போடுறது.
காட்டின சரியா நடுக்க.